அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் பகத். பாத எரிச்சல், காலில் மரத்து போகிறது, பாதம் கதகதன்னு எரியுது, உள்ளங்கால் நடுவில் ரொம்ப எரியுது, அந்த கெண்டைக்கால்லேருந்தே எரிச்சல் தெரியுது அப்படின்றவங்கெல்லாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். எரிச்சல் என்பது பித்தத்தின் வெளிப்பாடு, உடம்புடைய சூடின் வெளிப்பாடு. இந்த பித்த நீர் என்பது வாதம் உடம்புக்காரங்களுக்கு, அதாவது சூடு உடம்புக்காரங்களா இருந்து வாயு உடம்புக்காரங்களா மாறி இருப்பாங்க. இந்த சூடு உடம்புக்காரங்களா இருந்து வாயு உடம்புக்காரங்களா மாறினவங்களுக்கு வயிற்றுல உருவாகிற பித்த நீர் உடம்புடைய திரவங்கள், உடம்புடைய ஃப்ளூயிட் கண்டென்ட்டை வந்து அசிடிக் நேச்சராக மாற்றிடும். இந்த அசிடிக் நேச்சர் காலிலே போய் சஸ்டைன் பண்ண வைக்கிறது இந்த வாத உடம்பு. இந்த வாதம் காலிலேயே சஸ்டைன் பண்றனால இந்த பித்தம் வந்து காலிலேயே எரிச்சலாகவே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நான் டயபெட்டிக் பீப்புளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாத எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம லிவரையும் சுத்தப்படுத்த வேண்டியது இருக்குது, கிட்னியும் சுத்தப்படுத்த வேண்டியது இருக்கு, அவங்களோட வாயு தன்மை சரி பண்ண வேண்டியது இருக்கு, தூக்கத்தை அதிகப்படுத்த வேண்டியது இருக்கு, அப்புறம் அவங்களோட ஸ்லீப் குவாலிட்டி நடுவில் இன்டரப்ட் ஆகாம இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சரி பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த பாத எரிச்சலை சரி பண்றோம். ஒரு 10 நிமிஷம் டெய்லி நைட் வந்து ஐஸ் வாட்டர் 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் காலில் முழங்கால் வரைக்கும், பாதத்துல இருந்து முழங்கால் வரைக்கும் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஒரு அரை பக்கெட் தண்ணியிலையோ கால் பக்கெட் தண்ணியிலையோ வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டர்மெண்ட் இருக்கும். இது இல்லாம உள்ளுக்குள்ள நிறைய சிகிச்சைகள் பண்ண வேண்டியது இருக்குது. பாத எரிச்சல்ல கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.